விண்வெளிக்கு முதல்ல அனுப்பப்பட்ட உயிரினம் லைக்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் யார் பெரியவங்கங்கிற ஒரு போட்டி விண்வெளி வரையும் போன நேரம். ரஷ்யா லைக்கான்னு பெயரிடப்பட்ட நாயை விண்வெளிக்கு அனுப்ப முடிவு செஞ்சது. ரஷ்ய தெருக்கள்ல சந்தோஷமா அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்த கலப்பின வகையை சேர்ந்த வேட்டை பெண் நாய் தான் இந்த லைக்கா. பயிற்சிக்கு ஒத்துழைத்த ஒரே நாய்னா அது லைக்கா தான். அதிகமான வெப்பத்தை இதால தாங்கிக்க முடியும் அப்படிங்கிறதுனால லைக்காவை சூஸ் பண்ணாங்க. பல நாள் கடுமையான பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டது. இருபது நாளுக்கு மேல ஒரு குறுகிய இடத்துல அடைச்சு வைக்கப்பட்டு பல பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நவம்பர் மூணு ஸ்புட்னிக் டூல செயற்கைக்கோளோடைய விண்ணில் பயணித்தது லைக்கா. பயணித்த கொஞ்ச நேரத்துல ஹார்ட் பீட் மூணு மடங்கா அதிகரிச்சது. யாருக்கும் என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. படிப்படியா வளிமண்டலம் வெளியே நட்சத்திரத்தை பார்த்த முதல் உயிரினம் லைக்கா தான். கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய ஹார்ட் பீட் குறைய ஆரம்பிச்சது. ஆனா அவசர அவசரமா செய்யப்பட்ட விண்கலம் அப்படிங்கிறதுனால வெப்பநிலை கட்டுப்பாட்டு அமைப்பு சரியா செயல்படல. நூத்தி நாலு ஃபாரன்ஹீட்டுக்கு மேல அதிக வெப்பமாக ஆரம்பிச்சது. சில மணி நேரங்கள்ல இறந்து போனது லைக்கா. இதுல ரொம்பவும் வேதனைக்குரிய விஷயம்னா லைக்கா கண்டிப்பா திரும்பி வராது அப்படிங்கிறது அங்க இருந்த அத்தனை பேருக்கும் தெரியும். இதுக்கிடையில லைக்காவை கண்டிப்பா விண்வெளிக்கு அனுப்பக்கூடாதுன்னு பல்வேறு தரப்புல இருந்து பல்வேறு கடுமையான கோரிக்கைகளும் வச்சாங்க. அது எல்லாத்தையும் நிராகரிச்சது ரஷ்ய அரசு. கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் பூமியை சுத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது சுற்றுப்பாதைகளை தாண்டி லைக்காவுடைய சவப்பெட்டியை ஏந்தி ஸ்புட்னிக் கீழே விழுந்துச்சு. வெயிட் இல்லாம ஆக்சிஜன் இல்லாம இந்த சூழ்நிலைகளை எப்படி விண்வெளி வீரர்கள் வாழ்ந்து காட்டுறது அப்படிங்கிறத லைக்கா தன்னுடைய உயிரை கொடுத்து எல்லாருக்கும் கத்து கொடுத்துருக்கு. வீர மரணம்னு சொல்லி லைக்காவுக்கு ரஷ்ய அரசு சிலை வச்சது. மாஸ்கோ நகர்ல ஸ்புட்னிக் டூ ஏவப்பட்ட அதே இடத்துல லைக்காவுக்கு இப்போ ஒரு சிலை இருக்கு. ஆனா மனிதர்களுடைய ஆசைக்காக ஒரு உயிரினம் தெரிஞ்சே கொல்லப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும்.